மாம் சொல்லு காவியா. நைட் ஆயிடுச்சு மாம், இன்னும் அவங்கள காணும். வரட்டும் வரட்டும், நானும் அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எப்ப வரான்னு பார்க்கலாம்.
என்னை தேடி காதல் என்ற வார்த்தை அனுப்பு, உன்னை தேடி வாழ்வின் மொத்தம் அர்த்தம் தருவேன். செல்லரிக்கும் தனிமையில் செத்து விடும் முன் செய்தி அனுப்பு.
உமா
சொல்லுங்க அத்தை.
இவ்வளவு நேரம் எங்க போன?
வெளியே போயிட்டு வரேன் அத்தை.
என்கிட்ட சொல்லிட்டு போனியா?
நான் ஏன் அத்தை உங்ககிட்ட சொல்லிட்டு போகணும்?
மாம் கொழுப்ப பாத்தீங்களா? நம்ம வீட்டுல இருந்துட்டு நம்மளே தான் எதிர்த்து எப்படி எல்லாம் பேசுறாங்கன்னு பாருங்க.
யாருடா அது? ஓ காவ்யா, நீயா? இது ஒண்ணு உங்க வீடு இல்லம்மா, நீ கல்யாணம் பண்ணி வேற வீட்டுக்கு போப் போற. நான் கல்யாணம் பண்ணி இங்க வந்திருக்கேன். சோ இது என் வீடு.
ஹலோ, இந்த வீடு உங்களுக்கு மட்டும் சொந்தம் கிடையாது, எங்க அம்மா பேர்ல இருக்கு. எனக்கும் தான் இந்த வீடு சொந்தம்.
ஓ அப்படியா? எனக்கு சொந்தமில்ல நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் உனக்கு சொந்தமில்லைன்னு நான் சொன்னேன். நீ தான் தேவையில்லாம பேசுற. உனக்கு எந்த அளவுக்கு உரிமை இருக்கும் இந்த வீட்டுல, அந்த அளவுக்கு எனக்கும் உரிமை இருக்கு. ஏன்னா என் புருஷனுக்கும் இந்த சொத்துல பங்கு இருக்கு. புரிஞ்சுதா? இனிமேல் ஒழுங்கா நடந்துக்கோ.
உமா,
என்ன அத்தை?
என்ன புது பழக்கம்? தேவையில்லாம அவ கூட போய் சண்டை கட்டிட்டு இருக்க. அவ என் பொண்ணு, நீ எனக்கு மருமக, ரெண்டுக்கும் வித்தியாசம் இல்லையா?
மகளையும் மருமகளையும் ஒரே மாதிரி பார்த்திருந்தீங்கன்னா நான் ஏன் இப்ப பேச போறேன்?
மருமகளா மருமக? நீ என் பேச்ச கேட்டா கல்யாணம் பண்ண, என்னமோ நான் பார்த்து என் பையனுக்கு உன்னை கல்யாணம் பண்ணி வச்ச மாதிரி பேசுறேன். நீ ஓடி வந்து கல்யாணம் பண்ணிட்டு இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு பெரிய இவளாட்ட பேசாத. என் பையனுக்காக நான் எல்லாத்தையும் பொறுத்துட்டு இருக்கேன். இல்லைன்னா உன்னை அடிச்சு எப்பவோ முடிக்கிருப்பேன்.
நீங்க பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்காத ஒரு பிள்ளைய எதுக்கு வேலை வாங்குறீங்க? அதை செய் இதை செய், காலையில எனக்கு என்ன வேணும்னு லிஸ்ட் போடுறீங்க, ஆஃப்டர்நூன் என்ன வேணும்னு லிஸ்ட் போடுறீங்க, நைட்டும் என்ன வேணும் நீங்களே லிஸ்ட் போடுறீங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தனித்தனியா பிடிச்ச மாதிரி செஞ்சு போடுறதுக்கு நான் இந்த வீட்டு வேலைக்காரியா?
ஏய், தேவையில்லாம எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு இருந்தா உன் புருஷன் வரட்டும், அவன்கிட்ட பேசிக்கிறேன். உங்ககிட்ட பேசியல பிரயோஜனமே இல்லை.
பேசிக்கோங்க. என்னை தேடி காதல் என்ற வார்த்தை அனுப்பு, உன்னை தேடி வாழ்வின் மொத்தம் அர்த்தம் தருவேன்.
பாத்தீங்களா மேம் எப்படி பேசிட்டு போறாங்க? இதெல்லாம் நீங்களும் அண்ணனும் கொடுக்குற இடம். உங்க அண்ணன் வரட்டும், அப்புறம் இருக்கு அவளுக்கு.
சாப்பிட்டியா காவியா? என்னாச்சு இவளுக்கு? அம்மா நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு டேப்லெட்ல போட்டாச்சா?
ஆமா, இப்ப அது ஒண்ணுதான் குறை.
என்னம்மா சொல்றீங்க?
உன் பொண்டாட்டி எங்க இருந்தோ இப்பதான் வந்தா. வந்த உடனே காவியாவ இந்த வீட்டுல ஏன் இருக்கிறீன்னு கேட்டு போட்டு போய் படுத்துட்டா. நீ குடுக்குற இடம் தான் எல்லாமே. நீ கண்ட்ரோல வச்சிருந்தனா அவ இந்த அளவுக்கு ஆட மாட்டா. நான் பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்திருந்தேன்னா கேட்டிருக்கலாம். இப்ப அவ என்ன கேக்குறா தெரியுமா? நீங்களா என்ன கல்யாணம் பண்ணி வச்சீங்க, நானா கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன், நீங்களா இந்த கேள்வி கேட்க கூடாது அப்படின்னு சொல்றா.
அவ அப்படியா சொன்னா?
பின்ன நாங்க என்ன பொய்யா சொல்றோம்?
இல்ல போய் சொல்றீங்கன்னு சொல்லல, நான் என்னன்னு கேக்குறேன். அம்மா நான் என்னன்னு போய் கேக்குறேம்மா. சாரிம்மா, அவ சொன்னதுக்கு சாரி.
நான் உன்னை இப்ப சாரி எல்லாம் கேட்க சொல்ல, தப்பு பண்ணது அவ. அவளை நீ உன் கண்ட்ரோல்ல வச்சிரு. முதல்ல எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி கொடு. அவ எப்ப ஊர் சுத்தி பழகினாலோ பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க பேச்சையெல்லாம் கேட்டுட்டு வந்து இங்க சண்டை கட்டிட்டு இருக்கா. எனக்கு தெரிஞ்ச அந்த லட்சுமி சொல்லி கொடுத்துருப்பான்னு நினைக்கிறேன்.
அம்மா கோவப்படாதீங்கம்மா, அவளை நான் இனிமேல் என் கண்ட்ரோல்ல வச்சுக்கிறேன். சண்டை போடாதீங்க ப்ளீஸ்.
சரிப்பா, போய் என்னன்னு கேளு போ. நான் முதல்ல தேவையில்லாம கோவப்படல, அத உனக்கு புரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. அவ கரெக்டா இருக்கணும், அவ நம்ம வீட்டு மருமக மாதிரி நடந்துக்கணும்ல. இதோ காவியா தான் இருக்கா, காவியா எங்கேயாவது போறாளா என்ன? அவ எப்ப பார்த்தாலும் எங்கேயாவது சுத்திக்கிட்டே இருக்கா, இல்லையா ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கா. காவியா கூட சண்டை போடுறா, இல்ல என் கூட சண்டை போடுறா. வீட்டுல இருக்கிறவங்க கூட இருக்கிற மாதிரி இருக்கணும்ல. நான் அவளை என்ன பண்ணிட்டேன் அப்படி?
புரியுதுமா, நான் பேசிக்கிறேன். சே, எங்க அம்மாக்கு இதே வேலையா போச்சு. இன்னைக்கு பாத்துக்கிறேன் அவளை.
எப்பா இந்த ராஜமாதாவோட தொல்லை தாங்க முடியல. கூட அந்த குட்டிச்சாத்தான் வேற. சரி இவங்க சொல்லி கொடுத்துருவாங்களாமா, சொல்லி கொடுத்துருவாங்க. எத்தனை நாள் தான் இப்படியே வச்சு மறக்குவாங்களாமா? இங்க பாருங்க, இந்த வீடியோ ஏதாவது ஒரு ராஜமாதா பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்க பிள்ளைய கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அந்த மருமகளும் உங்களுக்கு புள்ள மாதிரி தான், சரியா? நாங்களும் உங்க வீட்டுல வந்து வாழ போறோம். இனிமேல் உங்க வீடு தான் எங்க வாழ்க்கைன்னு வந்திருக்கிறோம். அப்புறம் என்ன பிரச்சனை? எங்களை ஏன் வித்தியாசமா பாக்குறீங்க? நாங்களும் உங்க குடும்பம் தான். உங்க பேர பிள்ளைகளை நாங்க தான் பெற்று தர போறோம். உங்க பொண்ணை எப்படி உங்களுக்கு பேர பிள்ளைய பெற்று தர போதும் அதே மாதிரி தான் நாங்களும் பண்றோம். அப்புறம் ஏன் இவ்வளவு வன்மத்தை காட்டுறீங்க எங்க மேல மட்டும்? இன்னைக்கு அவன் மட்டும் வரட்டு, உங்க அம்மா பேச்சு கேட்டுட்டு அப்புறம் இருக்குது அவனுக்கு.
உமா,
என்ன?
என் அம்மா கிட்ட என் தங்கச்சி கிட்ட இப்படிதான் பேசுவியா? உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இருக்காதா?
ஓ, இப்ப நான் பேசுனதை மட்டும்தான் உங்க அம்மாவும் தங்கச்சியும் சொல்லி அனுப்பியிருக்காங்க. அவங்க எங்கிட்ட என்ன பேசுனாங்கன்னு சொல்லல.
இங்க பாருமா, நீ தேவையில்லாம பண்ணிட்டு இருக்க. எங்க அம்மா உன்னைய மகளாட்ட பாக்குறாங்க, நீ அவங்கள அம்மாவாட்ட பார்த்தா தானே பிரச்சனை தீரும். ஆனா அதை விட்டு போட்டு நீ எப்ப பார்த்தாலும் சண்டை பிரச்சனை. நான் உன்னை என்னைக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்தனோ அந்த அன்னைக்கு போச்சு நிம்மதி.
இன்ன கூட இந்த பழக்கத்தை விட்டுரு. மறுபடியும் எங்க அம்மா ஏதாச்சும் சொன்னாங்க அப்புறம் நான் டைவர்ஸ பத்தி தான் யோசிப்பேன்.
ஓ, அந்த அளவுக்கு ஆயிடுச்சா? பண்றதுனா பண்ணிக்கோடா. உன் கூட வாழ்றதுக்கு நான் தனியாவே வாழ்ந்துக்குவேன். எனக்கு யாரும் இல்லைன்னு நினைச்சியா? யாரும் இல்லைனாலும் எனக்கு தனியா வாழ்றதுக்கான திறமை இருக்கு.
அப்ப கூட நீ திருந்த மாட்டல்ல. நாளையில இருந்து பாக்குற, நீ ஒழுங்கா இருந்தாதான் இங்க இருப்ப, இல்லைன்னா போயிட்டே இருக்க வேண்டியதுதான் உங்க வீட்டுக்கு.
ஓஹோ, அந்த அளவுக்கு ஆயிடுச்சா? கூட்டிட்டு வந்து கல்யாணம் பண்ணிட்டு இப்போ டைவர்ஸ் பண்ற அளவுக்கு வந்துட்டான். எனக்கு யாரும் இல்லை, எதுவும் பண்ண முடியாதுங்கிற தைரியம். இவன் பேச்சை கேட்டு அடங்கி போகணும்னு நினைக்கிறான். இனிமே இந்த உமா அப்படி இருக்க மாட்டான். இந்த உமா யாருன்னு எல்லாரும் பார்ப்பீங்க நாளையிலிருந்து. இன்னைக்கே பார்த்துருப்பீங்க, நாளையிலிருந்து இந்த உமா இப்படிதான் இருப்பா. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எந்த உமா கேரக்டர் வேணும்? மாமியாருக்கும் நாத்தனாருக்கும் புருஷனுக்கும் பயந்து அழுதுட்டு இருக்க உமா வேணுமா? இல்லை எல்லாத்தையும் எதிர்த்தடிக்கிற போல்டான கேரக்டரான உமா வேணுமா? நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ இனிமேல் இந்த கேரக்டர் இப்படி தான் இருக்கும். மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க. மேக்ஸிமம் எந்த கமெண்ட் வருதோ, எனக்கு எப்படியும் 1-2 கமெண்ட் தான் வரும். ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி தான் நான் இனிமேல் இந்த கேரக்டர் கொண்டு போவேன். ஸோ மறக்காமல் உங்களுக்கு எந்த மாதிரி உமா கேரக்டர் இருக்கணும், இந்த ரெண்டு ஆப்ஷனில் எந்த ஆப்ஷன் வேணும்னு சொல்லிடுங்க. அப்புறம் thank you friends. 300 subscribers வரப்போகிறோம். இன்னும் ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர் தான் நினைக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு போங்க. Thank you friends, எனக்கு இவ்வளோ நாள் கொடுத்த சப்போர்ட்க்கு.
ச்சே, சரணா இது என்ன இப்படி பண்ணிட்டான்? அவன் இப்படி பண்ற ஆளே இல்லையே. என்னமோ நடந்திருக்கு. ஆனா என்னன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறான். அவன் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
இந்த உலகத்தில் எல்லாருமே செல்ஃபிஷாக இருக்காங்கல்ல. சரணுக்கு என்ன இருக்கும்? நம்ம ஃபஸ்ட்டு சோனியை பார்த்தா அதை கேட்கும், என்னாச்சு அவன் எங்கே இருக்கான் அப்படின்னு. ஃபஸ்ட்டு காலேஜ் வந்திருந்தாலும் வந்திருப்பான், அதை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சோனிக்கிட்ட கேட்கலாம். ஏன்னா அவளுக்கு எதுவும் தெரியாது, நம்ம பாட்டுக்கு எதுவும் கேட்டுறக்கூடாது. என்ன சோனி இங்கே நின்றுட்டு இருக்கா, அதுவும் தனியா? இப்போ நம்ம கேட்கலாமா வேண்டாமா? சரி, நம்ம ஃபஸ்ட்டு போய் அவள் ஏன் தனியாக இருக்கான்னு கேட்கலாம். அதுக்கப்புறம் அவள் ஏதாவது சொன்னான்னா நம்ம சரணை பற்றி கேட்டுக்கலாம். இதுதான் கரெக்டாக இருக்கும். சோனி
சொல்லு சந்தியா.
ஏன் தனியாக நின்றுட்டு இருக்க, அதுவும் ஒரு மாதிரி?
சரண் வேற இவளை லவ் பண்றான். இப்போ அவன் அடிச்சுட்டு ஹாஸ்பிட்டல்ல இருக்கான், போலீஸ் ஸ்டேஷன்ல கேஸ் ஃபைல் ஆக போகுதுன்னு சொன்னா இவன் ரியாக்ஷன் என்னவா இருக்கும்? எதுக்கும் சொல்ல வேண்டாம், அவன்கிட்ட கேட்டுட்டே சொல்லிக்கலாம், தான் கரெக்டாக இருக்கும். அது வந்து சந்தியா கொஞ்சம் ஃபேமிலி ப்ராப்ளம், அதுதான் ஒரு மாதிரியா இருக்கேன்.
ஓ அப்படியா, இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணாத, சரியாயிரும். வாங்க நம்ம கிளாஸுக்கு போகலாம். எப்பவும் போல பேசிட்டு இருந்தோம்னா மறந்துடுவோம்.
ஓகே.
அப்போ சரண் நேற்று வீட்டுக்கு போயிருப்பான்னு நினைக்கிறேன். அதுதான் சோனி அவனை பற்றி எதுவுமே சொல்லலை.
சரி, நம்ம கிளாஸ்ல போய் கேட்டுக்கலாம்.
சந்தியா போலாமா? என்ன நீ ஏதோ யோசிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கு சந்தியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, வா கிளாஸுக்கு போகலாம்.
ம் சரிடி. அம்மா பூமாரி எங்க? நீங்க ரெண்டு பேரும் எப்பவுமே ஒன்னாதான் சுத்துவீங்க, அவளை காணோம் இன்னைக்கு. என்ன லீவ் போட்டாளா?
இல்லடி, அவ வருவா. தெரில எனக்கு, நான் சீக்கிரமா கிளம்பி வந்துட்டேனா, அதனால அவளை எதுவுமே கேட்டுக்கலாம்.
ஓ அப்படியா, சரி சரி.
சரண் இன்னும் கிளாஸுக்கு வரலையே, என்ன வந்த மாதிரியே தெரியலையே. சோனி கிட்ட கேட்போமா? சரி கேட்டு பார்க்கலாம். நம்மளும் கேட்கலாமா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நமக்கும் ஒன்றும் தெரியாது. உனக்கு வேற என்ன ஆச்சுன்னு தெரிய மாட்டேங்குது. உங்கள் ரவுடி வேற பைத்தியகாரமாக இருந்தான் பார்க்கறதுக்கே. இவ சொந்தக்காரி சரணுக்கு இல்லைன்னா கூட நான் தைரியமாக கேட்டுருவேன். நான் ஏதாவது கேட்க போய் சரண் வீட்டில் ஏதாவது சொல்லிட்டாள்னா, இவளுக்கு தெரிஞ்சிருந்தா என்கிட்டயே முதல்லயே சொல்லியிருந்திருப்பாளே. சரி, நம்ம வெறும் சரண் வரலையான்னு மட்டும் கேட்போம். அதுக்கப்புறம் அவ ஏதாவது சொல்லுவாளான்னு பார்க்கலாம், அதை வச்சு கேட்டுக்கலாம். சோனி, சரண் இன்னைக்கு காலேஜ் வரலையா?
அட இவ என்ன டெய்லியும் நம்ம பேசினா கூட பேச மாட்டா அவனை பத்தி. இன்னைக்கு அவனை பத்தியே வளைச்சு வளைச்சு கேட்கிறாளே. நான் இப்ப சொல்லவும் முடியாம தவிக்கிறேன். எனக்கு என்ன பண்றதுனே தெரியலையே. இப்ப என்ன சொல்றது? சரி, அவன் ஃப்ரெண்டு மேரேஜுக்கு போயிட்டான்னு சொல்லிடலாம். இல்ல சந்தியா, அவன் இன்னைக்கு வரமாட்டான். அவன் ஏதோ ஃப்ரெண்டு மேரேஜ்னு சொல்லிட்டு இருந்தான், அங்க போயிருவான்னு நினைக்கிறேன்.
ஓ சரி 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 சரி. அப்பாடா, எனக்கு இப்போதான் ஒரு மாதிரி நிம்மதியாக இருக்கு. அவன் நல்லா தான் இருக்கான். நான் தான் தேவையில்லாம பயந்துட்டேன் போல. சரி சோனி, உன் ஃபேஸே ஒரு மாதிரி டல்லா இருக்கு. போய் டீயாவது குடிச்சிட்டு வரலாமா?
ஓகே சந்தியா.